மறையும். அதாவது என்னன்னா இப்ப அந்த லவ்ங்கிறது ஒரு உணர்வு, அதை நம்ம வந்து அந்த பிள்ளைங்களை அதுல இருந்து கொஞ்சம் வெளியில கொண்டு வந்துட்டோம்னா பிரச்சனை இல்லை அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. இந்த கேட்ட நட்சத்திரத்துல ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காரு, மீன லக்கணம், இவருக்கு வந்து போய் வட இந்தியால வேலை பார்த்தாரு. அங்க ஒரு ஹிந்திக்கார பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டாரு. அதை விட்டுட்டு வந்து இங்க ஒரு கல்யாணம் பண்ணியிருக்காரு. அதாவது அந்த கேது திசையில அந்த புதன் கேது சுக்கிரன்ல ஒண்ணு கல்யாணம் பண்ணி அடுத்து சூரியன்ல ஒண்ணு பண்றாரு. இந்த மாதிரி திருமணங்கள் வந்து ரோகிணி நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல ஒருத்தர் வந்து ஒரு பெண்ணை வந்து காதல் லவ் பண்ணியிருந்தாரு. அதுக்கப்புறம் அந்த பொண்ணை விட்டுட்டு அடுத்தது கல்யாணம் பண்றாங்க. இதெல்லாம் வந்து சகஜமாக இருக்கிறது. பெற்றோர் பிள்ளைங்க ஒரு மாதிரி இருந்தாங்கன்னா அது என்னன்னு கேட்டு அவங்களுக்கு சரியான ஒரு காதல் ஜோடியை இளவயதிலே திருமணம் பண்ணி வைப்பது சிறப்பை தரும் அப்படின்னு என்னுடைய கருத்து. Meenakshi மேடம்.
சார் இருக்காங்க, இருக்கேன் சார். அருமையான கருத்துக்கள் சார். இன்னும் இருக்குங்களா?
இல்ல இல்ல, நான் கொஸ்டின் கேட்கட்டும், கொஸ்டின் போட்டோம்.
ஓகேங்க சார்.
Okay okay.
அதாவது 108 பாதங்களும் இந்த காதல் கல்யாணம் எப்படி இருக்கும், அவங்க திருமண வாழ்க்கை எப்படி அமைச்சுக்கணும்னு சொல்லி சிறப்பா உங்க வகுப்பு இருந்தது இன்னைக்கு. உங்க அனுபவ கருத்து ஆய்வுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
அதான்
வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி.
உள்ள இருக்க மகளிர்களுக்கு சந்தேகம் இருக்கு அப்படின்னா வந்து கேளுங்க. அனைவரும் வந்து சந்தேகம் கேளுங்க. ஒவ்வொருத்தரா மியூட் எடுத்து கேளுங்க.
சார் சுவாதியோட கட் ஆயிடுச்சுங்க சார். அந்த சரியா கேட்கல சார் சுவாதி சொல்லும்போது.
சுவாதி எத்தனாவது பாதம் நீங்க?
ரெண்டாம் பாதம் சார்.
ரெண்டாம் பாதம் வந்து பாத்தீங்கன்னா லவ் மேரேஜுக்கு அமைப்பு உண்டு சுவாதி ரெண்டாம் பாதத்துக்கு. ஆனா வந்து அந்த கொஞ்சம் குழப்பமாயி கடைசி அது லவ் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு அமைப்பு 50% தான் வாய்ப்பு லவ் மேரேஜுக்கு.
சரி. சரிங்க சார்.
50% வாய்ப்பு அப்படின்னு சொல்றது. வீடு வந்து வாஸ்து இல்லாம இருக்கும். தெற்கு வாசல் வீடு மேற்கு வாசல் வீடு அப்படின்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி வீடு இல்லைன்னா தெருக்குத்து மூளை குத்து அப்படி இருக்கும்.
ஆமா சார். சரிங்க.
அந்த பொண்ணு கொஞ்சம் மேக்கப் பண்ணி போவாங்க.
சரி.
இது யாருடைய ஜாதகம்? உங்க பெண்ணுடைய ஜாதகமா உங்களுதா?
என்னோட தாங்க சார்.
உங்களுது என்ன அது உங்களுக்கு வந்து அதுல வந்து ஜெயந்திங்கிற பேர் இருக்கு.
arranged மேரேஜ் தான் சார்.
இப்ப ஜெயந்திங்கிற பேர் இருந்தா அவங்களுக்கு வந்து இருதார அமைப்பு, இந்த காதல் தோல்வி எல்லாம் வரக்கூடிய அமைப்புன்னு சொல்றது.
ஆமா சார்.
ஏன்னா சுக்கராச்சாரியார் ஜெயந்திங்கிற indiran உடைய மகளை தான் கல்யாணம் பண்ணியிருப்பார். அதாவது அவருக்கு 50 வயசுல 15 வயசு jayanthi அப்படிங்கிற பொண்ணை அப்படின்னு சொல்றது ஒரு கருத்து. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாது, கருத்தை சொல்றோம். அதனால ஒண்ணும் தப்பு இல்லை, வாழ்க்கை உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறோம். என்ன வயசு உங்களுக்கு?
47 ஆச்சு சார்.
அப்புறம் அதுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. முதுகு வலி எல்லாம் இருக்கும், பாத்துக்குங்க.
இல்ல நோட்ஸ் எழுதுறேன். என்ன சார்?
முதுகு வலி, கால் வலி எல்லாம் நிறைய இருக்கும்.
ஆ இருக்கு சார்.
எலும்பெல்லாம் சரியில்லாம இருக்கு.
ஆமா சார்.
கொஞ்சம் நல்லா எண்ணெய் போட்டு நீவிக்கிங்க டெய்லி படுக்கும் போது அப்படிங்கிறோம்.
ஆமாங்க. சரிங்க sir. Okay sir.
Okay okay ஓகேங்கம்மா.
ஏன் uthiraddathi நட்சத்திரம் சொன்னது கேட்கலைங்க. pooraddathi 3ஆம் பார் வரைக்கும் தான் கேட்டுச்சுங்க.
uthiraddathi என்ன பாதம் நீங்க?
4ஆம் பாதங்க பொண்ணு.
4ஆம் பாதம் வந்து 22 வயசுல லவ் மேரேஜுக்கு அமைப்பு உண்டு.
4 பாதம்.
இல்ல அப்படின்னா arranged marriage 30 ஒரு 26 27 வயசுல அப்படின்னு சொல்றது.
சார் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம் சொல்ல முடியுமாங்க சார்? 4 பாதத்துக்கும்.
2ஆம் பாதத்துக்கு காதல் திருமணம் தான். 2க்கு கண்டிப்பா காதல் திருமணம் தான் அமையறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஒரு லவ் ஃபெயிலியர் ஆகி ரெண்டாவது கல்யாணம் ஆயிரும். 3ஆம் பாதத்துக்கு காதல் திருமணத்துக்கு அமைப்பு உண்டு. 1, 4க்கு கொஞ்சம் அமைப்பு கம்மி அந்த மாதிரி சொல்றது. அவங்க ரொம்ப டென்ஷனா இருப்பாங்க.
நன்றி.
முசுடு முன்கோபின்னு சொல்லுவாங்கல்ல, டென்ஷன் பார்ட்டி.
ஆமாங்க, டென்ஷன் டென்ஷன் ஏன் சார் அப்படி uthiraddathi நட்சத்திரக்காரங்களே டென்ஷனா?
டக்குன்னு டக்குன்னு எடுத்தெறிஞ்சு பேசிடுவாங்க. அவங்க ரொம்ப இல்ல இல்ல அந்த நீங்க கூப்பிடுற நேரத்துக்கு சொல்றேன். அவங்க ரொம்ப டென்ஷனா இருப்பாங்க. அவங்க வந்து ரொம்ப சென்சிட்டிவான ஆளு, சென்சிட்டிவான ஆளு அப்படின்னு சொல்றோம்.
சரி.
அது யாராவது அதை வந்து அவங்கள வந்து ரொம்ப ஆறுதல் பண்ணா அதை நம்பிடுவாங்க அப்படிங்கிறது.
ஆமாங்க, கரெக்டா சொன்னீங்க சார்.
ஆறுதல் தான் அவங்கள வந்து யாராவது ரொம்ப போட்டு நீங்க ரொம்ப பேம்பரிங் பண்ணி பாப்பா தங்கம் செல்லம் வாங்க பாருங்க நான் உங்களுக்கு காத்திருக்கேன் அப்படின்னு சொன்னா அதை ரொம்ப நம்பிடுவாங்க அப்படிங்கிறது தான் அவங்களுடைய பிரச்சனையே.
சரி சரி.
ஐயா satayam சொல்லவே இல்லையா? satayam சொல்லவே இல்லை.
satayam 1ஆம் பாதம் வந்து காதல் மன்னன்கையா. அவரு 2-3 லவ் இருக்கும். ஒய்ஃப் இருந்தா வேற லவ் இருக்கும். கடைசி வரைக்கும் காதல் பண்ணி கொண்டே இருப்பார் அப்படின்னு சொல்றது. satayam 2, 3 எல்லாம் ஒன்றும் சரி கிடையாது. 4ஆம் பாதமும் கொஞ்சம் காதல் நிறைய பண்றவங்க தான். அவங்களுக்கு வந்து காதல் மன்னன் டைட்டிலே அவங்களுக்கு தான். சதயத்துக்கும் திருவோணம் 1ஆம் பாதத்துக்கும். நீங்க satayam வாங்கய்யா.
satayam 4யா?
satayam நீங்க சதய நட்சத்திரமா?
satayam 4. ஆமாங்கய்யா, ஆமாங்கய்யா, ஆமாங்க.
4ஆ? satayam 4க்கு வந்து லவ் பண்ற எண்ணங்கள் உண்டு. ஆனா நீங்க விட்டுட்டீங்க, அவ்வளவுதான். தானா வந்தது அது வேண்டாம்னு விலக்கி விட்டுட்டு போயிட்டீங்க. எம்ஜிஆர் மாதிரி.
கரெக்டா சொல்றீங்க, கரெக்டா சொல்றீங்க.
எம்ஜிஆர் மாதிரி விலக்கி விட்டுட்டு போயிட்டீங்க.
ஐயா வணக்கம்.
ஏன்னா சமூக கௌரவம்ங்கிற ஒரு பிரச்சனை உங்களுக்கு இருக்கிறதுனால.
ஆமாய்யா, ஆமாங்கய்யா, ஆமாய்யா.
நீங்க வந்து அது தப்புன்னு நினைக்க வேண்டாம், அது சரிதான் நீங்க பண்ணது.
ஐயா வணக்கம்.
ஒருவேளை அதை அக்செப்ட் பண்ணிருக்கலாமோ அப்படின்னு நீங்க நினைக்கிறது வந்து தவறு. நீங்க விளக்குனது சரிதான் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து அப்படிங்கிற.
ஐயா வணக்கம்.
சரி சரி, வணக்கம் வணக்கம், சொல்லுங்கய்யா.
கேக்குதுங்களா ஐயா? ஐயா வணக்கம்.
கேக்குது கேக்குது.
ஐயா நீங்க அழகா 27 நட்சத்திரம், 27 நட்சத்திரம் வரிசையா சொல்லிட்டு போயிட்டீங்க.
srikumar வருது.
எல்லாத்தையும் மனப்பாடம் பண்ண முடியாதா? ஒரு சில நட்சத்திரங்களுக்கு அந்த நீங்க எப்படி இதை எடுத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் வளரும் ஜோதிடர்கள் எங்களுக்கு யூஸா இருக்கும். 1-2 நட்சத்திரங்களுக்கு மட்டும்.
அது நீங்க தாங்க எடுக்கணும் ஐயா.
ஏதாவது
ஒரு கருத்து வந்து என் கருத்துல இருந்து நீங்க சொல்ல முடியாது, நீங்க தான் அதை எடுக்கணும். நீங்க தான் அந்த ஜோதிடர் தானே படிக்கீங்க, அதுக்கு நீங்க பாயிண்ட் எடுங்க.
இல்ல அப்படி இல்லையா? இல்ல ஏதாவது ஒரு 1-2 உதாரணங்கள் கொடுத்தீங்கன்னா நாங்க அதுல இருந்து எடுத்துக்குவோம், வேற ஒண்ணு.
இல்ல நீங்க என்ன நட்சத்திரம் சொல்லுங்க, உங்களுக்கு சொல்லுவோம். எல்லாத்தையும் நான் சொல்ல முடியாதுல்ல.
நான் karthikai 2ஆம். இல்ல இல்ல
karthikai 2ஆம் பாதம் அப்படின்னு சொல்லும் போது உங்களுக்கு நவாம்சத்துல வந்து மகரத்துல உழுது,
ஆமாங்க ஐயா.
நவாம்சத்துல சனி உழுது இல்லைங்க, சனி சூரியன் சேர்க்கை அப்படின்னு சொல்றது. மதம் மாதிரி லவ் பண்ற மாதிரி அமைப்பு இருக்கும் உங்களுக்கு. கல்யாணம் பண்ணீங்களா இல்லையாங்கிறத நீங்க தான் சொல்லணும். மதம் மாதிரி, அதாவது சூரியன் சனி எதிர் எதிர் இருக்கு.
கல்யாணம் ஆயிடுச்சு, மதம் ஒண்ணும் மாறல.
மதம் மாறல, ஆனா love marriage பண்ணிருக்கீங்களான்னு கேட்டேன். அரேஞ்ச் மேரேஜா லவ் மேரேஜா?
இல்ல இல்ல அரேஞ்ச் மேரேஜ் ஐயா, arrange marriage.
உங்களுக்கு love marriage பண்ணா வாழ்க்கையே ரொம்ப சிறப்பா இருக்கும். இதை விட அரேஞ்ச் மேரேஜ்னா ஓகே, அவ்வளவுதான், ஒன்றும் பெரிய பிரச்சனை இருக்காது உங்களுக்கு. நீங்க வந்து ஒரு கக்கன் காமராஜர் மாதிரி ரொம்ப நேர்மையான ஆளு, மக்களுக்காக எல்லாமே பண்ணக்கூடியவர், எந்த ஃப்ராடு வேலையும் பண்ண மாட்டீங்க. கை காசு தான் வேற ஆளுக்கு கொடுப்பீங்க தவிர வேற ஆள் இருந்து நீங்க வாங்கவே மாட்டீங்க. எப்பவுமே நேர்மையா இருக்கிறதா நினைச்சு வாழ்றவர், நேர்மையா இருக்கீங்கன்னு தான் சொல்றோம். ஓகே ஓகேங்க. என்ன என்ன ஏஜ் உங்களுக்கு
Okay thank you
ஐயா? என்ன ஏஜ் உங்களுக்கு?
ஐயா. 54.
54. 54 அந்த டைம்ல வாய்ப்பு இல்லை ஐயா.
54.
அந்த டைம்ல முதுகு தோலை உரிச்சிருவாங்க உங்களுக்கு. லவ் எல்லாம் பண்ண போனீங்கன்னா அடி பின்னிருவாங்க.
இல்ல இல்ல, நீங்க எப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னு ஒரு ஒரு உதாரணம் எடுத்து, வேற ஒண்ணுமே இல்லை.
அது ஒண்ணும் கிடையாதுங்க ஐயா.
அது வந்து அனுபவங்கள் தான். அனுபவம், காரகம், பாவகம், கிரகம்.
நீங்க சூரியன் நட்சத்திரம் இல்ல இல்ல சூரியன் நட்சத்திரம் ராகு தசை நடக்கும். அப்ப ராகு தசை நடக்கும் போது சூரியன் ராகு இருக்கும் போது உங்களுக்கு லவ், இந்த ஜாதி மாதிரி மதம் மாதிரி காதல் திருமணம் அப்படின்னு சொல்றோம். இந்த சூரியனுக்கு ராகு பகைதான். சூரியன்கிறது தந்தை, ராகுங்கிறது தந்தையை எதிர்த்து போறது. இப்ப தந்தையை எதிர்த்து போறது ஓடி போய் கல்யாணம். இப்ப ராகு திசையில நடக்கிற கல்யாணம் எல்லாம் ஓடி போய் தான் கல்யாணம். ஓடி போய் ஏதாவது கோயில்ல சர்ச்சுக்கு முன்னால இல்ல வந்து ஒரு பிள்ளையார் கோயில்ல இவங்களாவே தாலி கட்டிடுவாங்க. அதுக்கப்புறம் வீட்டுல அடிச்சு இழுத்து கொண்டு வந்து அரேஞ்ச் மேரேஜ் பண்ணி வைப்பாங்க. இந்த ராகு பண்ற வேலை தான் இது. நீ அந்த நட்சத்திரக்காரர் பண்ண வேலை இல்ல, ராகு பண்ணும் வேலை அப்படின்னு சொல்றோம்.
இப்ப sukran நட்சத்திரம் அப்படின்னு சொல்லும்போது இந்த பிருத்திவிராஜ் நடிகரை ஒரு பொண்ணு, பிருத்திவிராஜ் நடிகர் ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணிச்சு பாத்தீங்களா இப்ப இல்லையா?
ஐயா எனக்கு ராகு நட்சத்திரம்.
நான் 50 வயசுல அவர் ஜிம்பாடியா இருக்காருன்னா அவருக்கு 57 வயசு இருக்கும், அந்த பொண்ணுக்கு 25 வயசு. அப்புறம் கொஞ்சம் வெளித்தோட்டத்துக்கு பண்றது, அது sukran பலமா இருந்தா அது sukran வந்து அந்த வேலையெல்லாம் செய்யும், அதுக்கப்புறம் விட்டுட்டு போயிருச்சு. அந்த மாதிரி இருக்கிறது. அந்த மாதிரி தாங்கய்யா அந்த ராகு தான் அந்த வேலையை செய்யறது.